ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது பாய் வீட்டு ஸ்டைலில் ஒரு குஸ்கா ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குக்கரில் தாங்க தாளித்து விட போகிறேன். அதுக்கு நான் குக்கர் ஹீட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அதிலே முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி கலரி கொடுத்துட்டு இப்போ நான் ஒரு அஞ்சு வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகா அதிலே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதக்கிறதுக்காக தான், கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ ஒரு வாட்டி கலரி கொடுங்க. இப்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தெரிஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் போல் விட்டுக்கிட்டேன். இப்போது ஆனியன் மூடி வச்சு ஒரு நிமிஷம் போல் வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. அதுலேயே எல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலரி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போது கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் ஆட் பண்ண பிறகு இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இது முன்னாடியே பத்து நிமிஷம் போல் ஊற போட்டுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்ட பிறகு இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு நான் உடனே ப்ரெஷர் குக் பண்ண போகிறது இல்லைங்க. அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். தண்ணி பாருங்கள் இந்த அளவுக்கு வத்திட்ட பிறகு இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டுட்டேன். இப்போது சிம்மில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து தம்லேருந்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இது சிம்பிள் ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த பிளெயின் குஸ்காக்கு சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டோங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.